NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி கைமேரா திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சி. பரமு, செல்பிஷ் படங்களை இயக்கிய மாணிக் ஜெயின் இயக்கத்தில் மூன்றாவதாக உருவாகியுள்ள படம் கைமேரா. வச்சிக்கபா படத்தில் கதாநாயகனாக நடித்த இவர் பரம் என்கிற படத்தின் மூலம் இயக்குநராக மாறினார். தொடர்ந்து தமிழ் மற்றும் தெலுங்கில் இந்தி மொழியில் உருவாகி வரும் செல்பிஷ் என்கிற படத்தை இயக்கி நடித்துள்ளார். இந்த நிலையில் தற்போது கைமேரா என்கிற படத்தையும் இயக்கி முடித்துள்ளார் மாணிக் ஜெய். இத்திரைப்படத்தில் அறிமுக நாயகனாக LNT Yathish நடிக்கிறார். மாறுபட்ட வேடங்களில் தாரை கிருஷ்ணன், ரஞ்சித் குமார் மற்றும் இன்னொரு முக்கியமான கதாபாத்திரத்தில் இயக்குனர் மாணிக் ஜெய் நடித்துள்ளார். கதை நாயகிகளாக சௌமியா, கிருஷ்ணநந்து, ஞானேஸ்வரி உள்ளிட்ட 3 பேர் நடித்திருக்கின்றனர். மனித உடம்புக்குள் மிருகங்களின் செல்கள் புகுத்தப்பட்டால் மனிதனின் குணம் மிருக குணமாக மாறினால் அதன் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை மையமாக வைத்து இந்த படம் உருவாகியுள்ளது. பான் இந்திய படமாக உருவாகியுள்ள கைமேரா விரைவில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் இந்தி ஆகிய மொழிகளில் வெளியாக உள்ளது. விக்னேஷ் ராஜா இசையமைத்துள்ள இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நேற்று மாலை சென்னை சாலிகிராம் பிரசாத் லேபில் நடைபெற்றது. இந்த நிகழ்வு படக்குழுவுடன் சிறப்பு விருந்தினர்களாக இயக்குநர்கள் சங்க தலைவர் ஆர். உதயகுமார், இயக்குநர் சங்க பொதுச் செயலாளர் பேரரசு, இயக்குனர் மீரா கதிரவன் மற்றும் நடிகை கோமல் சர்மா ஆகியோர் கலந்து கொண்டு இசைத்தட்டை வெளியிட்டனர். இந்த நிகழ்வில் தயாரிப்பாளரும் இயக்குநருமான மாணிக் ஜெய் பேசும்போது, இதில் நடித்துள்ள LNT Yathish என்னுடன் செல்பிஷ் படத்தில் நடித்தவர். இந்த படம் உருவாவதற்கு காரணம் VFX Rohit தான். செல்பிஷ் படம் எடிட்டிங்கில் கொஞ்சம் தாமதமாகும் என அவர் கூறிய போது அந்த நேரத்தில் உருவான கதை தான் இது. அந்த சமயத்தில் நானே நடிக்கிறேன் என யத்தீஷ் கூறினார். உங்களுடைய உண்மையான குணாதிசயத்துக்கு நேர்மாறான கதாபாத்திரம் என்று கூறினேன். நான் நினைத்ததை விட நன்றாக நடித்திருக்கிறார். சௌமியா கிருஷ்ணா, நந்து இருவருமே போட்டி போட்டு நடித்திருக்கிறார்கள். ரஞ்சித் என்னுடைய முதல் படத்திலிருந்து பயணித்து வருகிறார். அவரும் இந்த படத்திற்கு ரிஹர்சல் இல்லாமலேயே மிக சிறப்பான நடிப்பை கொடுத்திருக்கிறார். இந்த படம் தமிழ் மற்றும் தெலுங்கு, இந்தி மொழிகளில் நேரடியாக எடுக்கப்பட்டது தான். சில நடிகர்கள் மட்டுமே பெங்களூரிலிருந்து இதில் நடித்திருக்கிறார்கள் என்று கூறினார். படத்தில் 5 பாடல்கள், ஒன்று மோகன்ராஜன் எழுத மற்ற 4 பாடல்கள் கவிதார்கோ எழுதியுள்ளார். இசையமைப்பாளர் விக்னேஷ் ராஜா பேசும்போது, இந்த படத்தில் 5 பாடல்கள் இடம்பெற்றுள்ள படம் ஒரு சயின்ஸ் த்ரில்லர் ஆக உருவாகியிருக்கிறது. படத்திற்கு எடுக்கப்பட்ட காட்சிகள் அனைத்துமே பயமுறுத்தும் விதமாக பணியாற்றுவதற்கு சவாலாக இருந்தது என்று கூறினார். VFX பணிகளை மேற்கொண்ட ரோஹித் பேசும்போது, இயல்பாகவே ஒரு சில மனிதர்களுக்கு கொஞ்சம் மிருக குணம் இருக்கும். இந்த மிருக குணம் அதீத அளவிற்கு செல்லும்போது மற்ற மனிதர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் எந்தவித தாக்கத்தை கொடுக்கும் என்று அது அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் இயக்குனர் மாணிக் ஜெய் அழகாக கூறியுள்ளார். இன்றைய சூழலில் ஒரு சில பெண்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகின்றனர். ஆண்களும் பெண்களும் சமம்தான் என்றாலும் கூட சிலர் இப்படி மது அருந்துவது, போதைப் பொருள் பயன்படுத்துவது என ஆண்களுக்கு இணையாக போட்டி போட ஆரம்பித்து விட்டார்கள். அப்படி போட்டி போடும் இரு தரப்பினருக்குமே மனம் பற்றிய புரிதல் இல்லாததுதான் காரணம். மனம் என்பது நமது அடிமையாக இருக்க வேண்டும். அவரை இருக்கும் வரை நாம் ராஜாவாக இருக்கலாம். தூண்டிலை நோக்கி செல்லும் மீன், விளக்கை நோக்கி செல்லும் விட்டில் பூச்சி போன்ற ஓரறிவு கொண்ட உயிரினங்களுக்கே அந்த கதி என்றால் ஐம்புலன் கொண்ட மனிதர்கள் உஷாராக இருக்க வேண்டும் என்று பேசினார். நடிகர் தாரகிருஷ்ணன் பேசும்போது மாணிக் ஜெயின் பரம் படத்தில் நடித்திருந்து இந்த படத்தில் வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டபோது அடுத்த படம் தருகிறேன் என்றார். கொஞ்சம் கஷ்டமான கதாபாத்திரம் தான் இருக்கிறது என்றார். இருந்தாலும் படப்பிடிப்புக்கு வாருங்கள் பார்க்கலாம் என்று கூறினார். ஆனால் படப்பிடிப்புக்கு சென்ற முதல் நாளே என்னை ஜட்டியுடன் நிற்க வைத்து விட்டார். இந்த படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி என்றார். நாயகி சௌமியா பேசும்போது இயக்குனர் மாணிக் ஜெய் எனக்கு 13 வருடங்களாக தெரியும். கடின உழைப்பாளி. இப்போது உள்ள தலைமுறைகளிடம் என்ன இல்லை வரப்போகும், என்ன இல்லை வரப்போகும் தலைமுறையினருக்கு என்ன தேவை என்பது பற்றியெல்லாம் யோசித்து கொண்டே இருப்பார். எனக்கு இருக்கும் திறமையை கண்டுபிடித்து எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்த இயக்குநருக்கு நன்றி என்றார். கவி கார்கோ பேசும்போது இந்த படத்தில் 4 பாடல்களை எழுதியிருக்கிறேன். அது இடம்பெறும் 2 பயண பாடல்களை என் வாழ்க்கை, என் தனிமை, அந்த அனுபவங்களிலிருந்து எழுதியிருக்கிறேன் என்று சொன்னார். நாயகன் LN Yathish பேசும்போது இதில் என்னுடைய கதாபாத்திரம் எனக்குள் ஏதோ ஒன்றை கொடுத்தது. இந்த படம் நன்றாக வந்துள்ளது. சமீபத்தில் இங்கே வந்த சிவராஜ்குமார் சிறப்பாக தமிழில் பேசினார். நிச்சயமாக நான் அடுத்த படத்தில் இதே போன்று நிகழ்ச்சியில் பேசும்போது தமிழ் பேசுவேன் என்று உறுதியளித்தார். இயக்குனர் மீரா கதிரவன் பேசும்போது தமிழ் சினிமாவில் எப்போதுமே திறமையானவர்களுக்கு இடம் உண்டு. அது கொஞ்சம் தாமதமாகும், அதற்காக வருத்தப்பட வேண்டாம். அதுக்கு இயக்குநர்கள் ஆர் உதயகுமார், பேரரசு போல நிறைய பேர் உதாரணமாக இருக்கிறார்கள் என்று கூறினார். இயக்குனர் பேரரசு பேசும்போது படத்தின் ஹீரோவுக்கு கன்னடத்தில் பேசுவதா தமிழ் பேசுவதா, கன்னடம் பேசுவதால் தப்பாக போய்விடுமா என கொஞ்சம் குழப்பம் இருந்ததை பார்க்க முடிந்தது. தமிழ்நாட்டில் நீங்கள் எதை வைத்து பேசினாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எங்களுக்கு மொழி ஒரு பிரச்சனை இல்லை. திறமையை நான் பார்ப்போம். ரஜினிகாந்தை பிடித்து போனால் சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுத்து கொண்டாடுவோம். கன்னடத்து பைங்கிலி சரோஜா தேவியை கொண்டாடுவோம். ஆனால் இங்கிருந்து ஒரு தமிழ் நடிகையை அனுப்புகிறோம். அங்கே யாராவது தமிழ் பைங்கிலி என்று சொல்லுவார்களா? உலகத்தில் முதல் மொழி தமிழ்தான். அதிலிருந்து தான் தெலுங்கு போனது, மலையாளம் உருவானது, இதிலிருந்து தான் கன்னடம் உருவானது என்று சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். இதை நாங்கள் நம்புகிறோம். கன்னடம் வேறு தமிழ் வேறு என்றால் ஓகே, நாங்கள் எந்த விவாதமும் பண்ண மாட்டோம். தமிழ் மண்ணில் மொழிக்கும் கலைக்கும் சம்பந்தமில்லை. ஒரு ட்ரெய்லரிலேயே த்ரில்லரை கொண்டு வருவது பெரிய விஷயம். ஆனால் அதை பார்க்கும்போது ஒரு குழப்பத்தையும் உருவாக்கியது. காரணம், இங்கே 90% பேர் மிருகமாகத்தான் இருக்கிறோம். அன்று சாத்தான்குளம், இன்று திருபுவனம். விசாரணை எதுவும் இல்லாமலே ஒரு ஆளை அடித்து கொன்று விடுகிறார்கள். அவர்கள் எப்படி மனிதர்களாக இருக்க முடியும்? அவர்கள் மிருகங்களாக தான். நாட்டில் பெரும்பாலானவர்கள் மிருகத்தன்மை தான் அதிகமாக இருக்கிறது. மனிதத்தன்மை குறைந்து விட்டது. இன்று போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமாகிவிட்டது. சினிமாக்காரர்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். நாட்டில் யாராவது தண்ணி அடித்து விட்டு விழுந்து கிடந்தால் சாதாரண விஷயம். ஒரு சினிமாக்காரர் அப்படி இருந்தால் அங்கு ஒரு தேசிய பிரச்சனையாக மாறிவிடும். நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்தியதாக கைதாகியிருக்கிறார். அந்த பழக்கத்தில் இருந்தது தவறுதான். கைதானாலும் சரியான விஷயம்தான். ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணை வன்கொடுமை செய்த நபரின் முகத்தை யாருக்காக காட்டினார்களா? திருப்புவனம் காவல் நிலைய சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த குற்றவாளி காவலர்களின் முகத்தை எங்கேயாவது காட்டியிருக்கிறார்களா? யாருக்காவது ஞாபகம் இருக்கிறதா? ஆனால் ஒரு நடிகரை தீவிரவாதியை போல் சித்தரிப்பது தான் ஆச்சரியமாக இருக்கிறது என்று உண்மையிலேயே வேதனையோடு பேசினார் பேரரசு. இயக்குனர் ஆர் உதயகுமார் பேசும்போது, நான் ஜெமினி ஸ்டுடியோவில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கன்னட துறையில் 50வது ஆண்டு விழா நடைபெற்றும் போது என்னையும் என்னுடைய நண்பர் இயக்குனர் ராஜா ரவியும் அனுப்பி வச்சாங்க. அந்த நிகழ்வில் ராஜ்குமார் சார் வராரு. அப்போதைய முதல்வர் ராமகிருஷ்ண ஹெக்டே, சௌகார் ஜானகி அம்மா, வாணிஸ்ரீ, ஆர்த்தி விஷ்ணுவர்தன், அதோடு சேர்த்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எல்லோரும் மேடையில் இருக்காங்க. அங்கே இந்த மொழி பிரச்சனை வரும்போது எப்படி அதை கையாண்டாங்க அப்படின்னு நான் என் கண்ணால் பார்த்தேன். சௌகார் ஜானகி அழகாக கன்னடத்தில் ஆரம்பித்து தமிழில் பேச ஆரம்பித்தாங்க. உடனே கன்னடத்தில் பேசுங்க, நான் இருந்த கன்னடத்தில் பேசுங்க என கீழே இருந்து ஒரு சவுண்டு விட்டாங்க. அவங்க பேசி நிறுத்திட்டாங்க. அதுக்கு முன்னாடி சரோஜாதேவி பேசி முடிக்கும்போது எனக்கு அதிக வாய்ப்பு கொடுத்து எனக்கு தமிழ் சினிமா தான் அப்படின்னு சொன்னாங்க. திரும்பவும் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது மொழி எதற்கு பயன்படுத்துகிறோம், எந்த உணர்வை தூண்டுவதற்கும் மொழியை பயன்படுத்துகிறோம் என்பதுதான் முக்கியம். அந்த இடத்துல பெரிய ரகலை ஆயிடுச்சு. அந்த உணர்வை தாண்டி விட்டுட்டாங்க ஜனங்க. அதன் பிறகு ராஜ்குமார் சார் வந்து எல்லோரையும் அமைதிப்படுத்தினார். எனக்கு உங்களுக்கு ரஜினி சார், நிறைய பேருக்கு ரஜினி சார் பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. என்னை வியக்க வைத்த ஒரு மனிதர் அவர். அப்போது நான் பெரிய ரஜினி சார் ரசிகர் இல்லை. ஆனால் அந்த நிகழ்வில் ரஜினி சார் அன்னைக்கு பேசின ஒரு பேச்சு இருக்கு பாருங்க, அற்புதமான பேச்சு. அதை அவரே ஞாபகம் வச்சிருக்காரான்னு தெரியாது எனக்கு. அப்போது கன்னடத்தில் பேசினார். கன்னடத்தில் பேசும்போது அவர் இது தவறு, இது இதோ ராஜ்குமார் நான் நடிக்க ஆசைப்பட்ட சமயத்தில் என்னை கூப்பிட்டு, டே நீ எல்லாம் கருப்பாக இருக்க, நீ எல்லாம் நான் நடிக்கும் நடிகனாக முடியாது, போடா வேற ஏதாச்சும் வேலை பாரு என்று துரத்தி விட்டார். ஆனால் என்னை கூப்பிட்டு நடிக்க வச்சு ஒரே ஆள் பாலச்சந்தர் சார் தான் அப்படின்னு சொன்னதும் எல்லோரும் அமைதியாயிட்டாங்க. மொழி என்பது நம்ம நினைக்கிறதை அடுத்தவங்களுக்கு சொல்கிற ஒரு கருவி தான், அதை வைத்து அரசியல் பண்ணக்கூடாது என்று ரஜினிகாந்த் பேசி பிரச்சனையை முடித்து வைத்தார். பெரும்பாலும் இன்னைக்கு பெரிய பெரிய ஹீரோக்களுக்கே அவங்க அவங்க கதையை கேட்டதாக தெரியலை. எங்களை எல்லாம் டார்ச்சர் பண்ணி என்ன கதை கரெக்டாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டு இருந்தாங்க. ஒரு 100 கோடிக்கு மேல் சம்பளம் வாங்க ஆரம்பித்த உடனே கதை கேட்கறதையே விட்டுட்டாங்க என்றார். தொழில்நுட்ப கலைஞர்கள் விவரம். தயாரிப்பு ஜெய் ருத்ரா பிக்சர்ஸ் மாணிக் ஜெய், இயக்கம் மாணிக் ஜெய், ஒளிப்பதிவு வினோத், படத்தொகுப்பு நவீன், இசை விக்னேஷ் ராஜா, ஸ்டண்ட் சூரி. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.